பெருந்தவம் இருந்து அரிய வரம் பெற்றது எல்லாம் புராண காலம். வேண்டியவற்றை சிங்கிள் கிளிக்கில் மைக்ரோ நொடிகளில் கண்டு அடைதல் தான் கூகுள் காலம். இணைய ஜாம்பவானான கூகுள் இன்று உலகத்தின் தலை சிறந்த தேடுபொறி இயந்திரமாக செயல்பட்டு வருகிறது. தற்போதைய காலத்தில் ஏதேனும் ஒன்றை தேடுவது என்பது மிகவும் எளிதான விஷயமாகிவிட்டது. கூகுளில் ஏதேனும் ஒன்றை தேடினால் அதற்கான பதில் ஒரு சில நொடிகளிலேயே கிடைத்து விடுகிறது. நமது பெற்றோருக்கு கூட தெரியாத விஷயங்கள் கூட கூகுளில் உள்ளது. கூகுளை விட என்னை புரிந்தவர் யாரும் இல்லை என்று புதுமொழிகளும் கூட வந்துவிட்டன. இந்த புதுமொழிகளுக்கு ஏற்றாற்போல் நாம் தேடும் சொற்களை தவறாக உள்ளீடு செய்தாலும் அதை சரியாக புரிந்து கொண்டு அதற்கான பதிலை நமக்கு கொடுத்துவிடும். கூகுளின் வரைபடங்கள், புகைப்படங்கள், வீடியோக்கள், செய்திகள் போன்ற எண்ணற்ற செயலிகளும் அடங்கியுள்ளன. இதன் மூலம் நம் தேடலுக்கான தெளிவான பதில்கள் எளிதில் கிடைத்து விடுகின்றன. இது மட்டுமின்றி பிளே ஸ்டோர், டிரைவ், டிரான்ஸ்லேட்டர் என இன்னும் எண்ணிலடங்கா செயல்பாடுகளையும் கொண்டுள்ளது. தேடுபொறிகளில் பல இருந்தாலும் அனைவரும் எளிதாக பயன்படுத்துவது கூகுள் தேடுபொறிதான். மற்ற தேடுபொறிகளை விட துல்லியமான தெளிவான பதில்களை உடனுக்குடன் கொடுக்கிறது இந்த கூகுள். மற்ற தேடுபொறிகளில் தேடலுக்கான பதில்கள் துல்லியமாக கிடைக்காததால் அதற்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டதுதான் கூகுள். புதிதாக எதையாவது கண்டுபிடிக்க வேண்டும், அது இந்த உலகையே புரட்டி போட வேண்டும் என்று மனதில் உருவான தேடல்தான் இன்று மாபெரும் தேடுபொறியாக உருவெடுத்துள்ளது. அந்த தேடலின் நாயகன் LarryPage. LarryPage ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அமெரிக்காவின் மிச்சிகனில் பிறந்தார். இவருடைய தந்தை கால் மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேராசிரியராக பணியாற்றினார். மேலும் இவருடைய தாய் குளோரியாவும் கம்ப்யூட்டர் புரோகிராமிங் கற்றுக் கொடுக்கும் பணியில் இருந்தார். எனவே லாரிபேஜ் சிறுவயதிலேயே கணினி ஞானம் பெற்றிருந்தார். நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் போதே ஹோம்ஒர்க்கை வேர்டு பிரவுசரில் டைப் செய்து பிரிண்ட் எடுத்துச் சென்று ஆசிரியரை திகைக்கச் செய்தார் லாரிபேஜ். கம்ப்யூட்டரையும் வீட்டில் இருக்கும் மற்ற கருவிகளையும் பிரித்து ஆராய்ந்து பின்பு அவற்றை ஒன்று சேர்த்து சீர் செய்வதுதான் அவரது பொழுதுபோக்கு. லாரி பேஜுக்கு சிறுவயதில் சரளமாக பேசுவதில் தயக்கம் இருந்தது. அவரது தந்தை கால் இதை களைய நினைத்தார். ஓய்வு நேரங்களில் மகனோடு பல விஷயங்களில் விவாதம் நடத்தினார். அந்த பயிற்சியால் பேச கற்றுக்கொண்டார் லாரிபேஜ். இவரின் எட்டாவது வயதில் பெற்றோரின் விவாகரத்து நிகழ்ந்தது. லாரிபேஜ் தனது பன்னெண்டு வயதில் கடந்த இரு நூற்றாண்டுகளில் அசாத்திய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்திய நிக்கோலோ டெஸ்லாவின் வாழ்க்கை புத்தகத்தை படித்தார். இயற்பியல், மின்சாரவியல், எந்திரவியல் துறைகளில் அற்புதமான மேதை டெஸ்லா மாறுதிசை மின்னோட்டத்தை கண்டறிந்தவர். ஆனால் டெஸ்லாவால் எடிசன் போல வணிக ரீதியாக வெற்றி பெற முடியவில்லை. தொழிலில் பல நஷ்டங்களை சந்தித்து வறுமையில் உழன்று தனது எண்பத்தி ஏழாவது வயதில் ஒரு தோல்வியாளராகவே இறந்து போனார். இவரது புத்தகத்தை படித்து முடித்து மனம் உடைந்தார் லாரிபேஜ். கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துபவன் வெற்றியாளன் அல்ல, அதை உரிய முறையில் மக்களிடம் கொண்டு சேர்த்து சாதிப்பவனே உண்மையான வெற்றியாளன். பள்ளி படிப்புக்கு பின் லாரிபேஜ் மிச்சிகனில் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் மாணவராக சேர்ந்தார். அங்கே தலைமை பண்புடன் நிர்வாகத்தையும் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அவருக்கு அமைந்தன. கற்பனையாக ஒரு நிறுவனம் தொடங்கி அதில் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி அதை சந்தைப்படுத்தும் போட்டிகள் சிலவற்றில் தன் நண்பர்களுடன் கலந்து கொண்டார். இதன் மூலம் லாரிபேஜ் நிறைய அனுபவம் கிடைத்தது. படிப்பு முடிந்ததும் கலிபோர்னியாவில் ஸ்டான்ஃபோர்டில் பிஹெச்டி படிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இந்த இடத்தில் படிக்கலாமா வேண்டாமா என மாணவர்கள் கல்வி வளாகத்தை சுற்றி பார்த்த பின் முடிவெடுக்கும் வசதி அமெரிக்காவில் உண்டு. ஸ்டான்ஃபோர்டை சுற்றி வர லாரி பேஜுக்கு உதவியாக உடன் வந்த சீனியர் மாணவர் செர்ஜி பிரின். இவர் ரஷ்யாவில் பிறந்து வளர்ந்தவர். யூத இனத்தைச் சேர்ந்த இவரது குடும்பம் பல அரச கட்டுப்பாடுகளையும் சமுதாய கொடுமைகளையும் சந்தித்தது.
செர்ஜியின் ஆறாம் வயதில் பெற்றோருடன் அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்தார். அப்பா மேரிலாந்து பல்கலைக்கழகத்தில் கணித பேராசிரியராகவும் அம்மா நாசா விண்வெளி நிலையத்தில் விஞ்ஞானியாகவும் பணியில் சேர்ந்தார்கள். சிறுவயது முதலே ஜெர்சிக்கு கணக்கு போடுவது மிகவும் பிடிக்கும். இவரது ஒன்பதாவது வயதில் அப்பா ஹோம் கம்ப்யூட்டர் வாங்கி தந்தார். இதற்கு பிறகு எப்போதும் கம்ப்யூட்டரோடு தான் இருப்பார் செர்ஜி. மேரிலாந்து பல்கலைக்கழகத்தில் கணிதம், கம்ப்யூட்டர் இரண்டையும் விசேஷ பாடங்களாக எடுத்தார். இவர் எப்போதும் முதல் மதிப்பெண் எடுப்பார். வகுப்பில் முதல் வரிசையிலேயே அமர்ந்திருப்பார். ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் கம்ப்யூட்டரில் முதுகலை பட்டம் வாங்கிய பின் பிஎச்டி படிப்பில் சேர்ந்தார். லாரி பேஜை அப்போதுதான் முதன் முதலாக சந்திக்கிறார். தாங்கள் அறிவாளி என்னும் தன்முனைப்பு அதிகம். ஆகவே இருவருக்கும் ஆரம்பத்திலேயே ஆகவில்லை. கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. ஏட்டிக்கு போட்டி போட்டனர். விவாதங்கள் பல புரிந்தனர். லாரி பேஜுக்கு செர்ஜி பிரினை சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் ஸ்டான்ஃபோர்ட் பிடித்திருந்தது. அதனால் அங்கேயே சேர்ந்தார். பிஹெச்டிக்காக இணையம் சார்ந்த ஆராய்ச்சி செய்ய லாரிபேஜ் ஆசைப்பட்டார். தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் தான் இணையம் புகழ் பெற்று வந்தது. தினமும் எண்ணற்ற இணையதளங்கள் முளைத்துக் கொண்டிருந்தன. சுவாரஸ்யம் இல்லாமல் இணையத்தில் மேய்ந்து கொண்டிருந்த ஒரு பொழுதில் லாரி பேஜின் மூளைக்குள் ஒரு யோசனை பிரகாசித்தது. ஏபிசிடி டாட் காம் என்ற இணையத்திற்கான இணைப்பு வெவ்வேறு இணையதளங்களில் குறிப்பிட்டிருக்கலாம். அப்படி எத்தனை இணையதளங்களில் ஏபிசிடி டாட் காம் லிங்க் இருக்கிறது என கண்டறிவதன் மூலம் அந்த தளத்தின் புகழ் அளவை கணக்கிடுவதே லாரி பேஜின் அடிப்படை யோசனை. பேக்ரப் என அந்த ஆய்வுக்கு பெயரிட்ட லாரிபேஜ் அதற்கு கிரவுலர் என்ற புரோகிராமையும் எழுதினார். அது குறிப்பிட்ட இணையதளத்திற்கு அல்லது இணைய பக்கத்திற்கு எத்தனை பேர் லிங்க் கொடுத்திருக்கிறார்கள் என்ற பட்டியலை சில நிமிடங்களில் கொட்டியது. ஆனால் அந்த பட்டியலில் உள்ள எத்தனை இணைய பக்கங்கள் நிஜமாகவே தகவல்களை உடையவை என கண்டறிய வேண்டிய சவால் இருந்தது. அப்படி கண்டறிவதன் மூலம் தகவல்கள் செறிவுள்ள பக்கங்களை பட்டியலின் முதல் பக்க வரிசையிலும் செறிவற்ற பக்கங்களை பின்வரிசையிலும் தள்ளிவிடலாம் என நினைத்தார் லாரிபேஜ். இதற்காக லாரி பேஜுக்கு அவரது எதிரியின் உதவி தேவைப்பட்டது. அவர்தான் செர்ஜி பிரின். இணையம் என்ற பிரம்மாண்ட சமுத்திரத்தில் எது தேவை எது தேவையற்றது என தகவல்களை தரம் பிரிக்கும் ஆய்வு ஒன்றில்தான் செர்ஜி அப்போது ஈடுபட்டிருந்தார். லாரிபேஜ் தனது ஆய்வு பற்றி சொன்ன யோசனை செர்ஜிக்கு பிடித்திருந்தது. ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு டாம் அண்ட் ஜெரி போல இருந்தவர்கள் பேக்ரப் ஆய்வுக்காக நண்பர்களானார்கள். இந்த தருணத்தில் லாரி பேஜின் தந்தை இறந்து போக துக்கத்தில் துவண்ட நண்பனை ஆய்வில் கவனம் செலுத்துமாறு மீட்டு வந்தார் செர்ஜி. இணையதளத்தில் கொட்டி கிடக்கும் தகவல்களை எல்லாம் எடுத்து சேமிக்க வேண்டும் என்றால் ஏகப்பட்ட கணினி சக்தி தேவைப்படும். அதனால் அக்கம் பக்க உறவினர்களிடம், நண்பர்களிடம் என அனைவரிடம் உள்ள கம்ப்யூட்டர்களை ஆய்வு முடியும் வரை கடனாக கொடுங்கள் என கெஞ்சி கம்ப்யூட்டர்களை பெற்றனர். லாரிபேஜ் சுமார் ஏழரை கோடி இணைய பக்கங்களை பேஜ் ரேங்க் என்ற சூத்திரத்தின் அடிப்படையில் தரவரிசைப்படுத்தும் நுட்பத்தை உருவாக்கினார். செர்ஜி ஒவ்வொரு இணையதளத்தின் தகவல்களை ஆராய்ந்து சூப்பர், ஓகே, குப்பை என சீர்தூக்கி தரம் பிரிக்கும் சூட்சுமத்தை உருவாக்கினார். இருவரது கடுமையான உழைப்பில் பேக்ரப் வடிவம் பெற்றது. அதை இயக்கி பார்த்த ஸ்டான்ஃபோர்டின் பேராசிரியர் ராஜீவ் மோட்வானி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தார். நீங்கள் உருவாக்கி இருக்கின்ற தொழில்நுட்பம் சாதாரணமானது அல்ல, அட்சய பாத்திரம் என்று வியந்து கூறினார். அப்போது வரை இணையத்தில் தேவையானதை துல்லியமாக தேடி எடுக்கும் உபயோகமான ஒரு தேடல் இயந்திரம் இல்லை. அதாவது சர்ச் என்ஜின் இல்லை. வெறும் வார்த்தைகளை கொண்டு தேடி தேவையற்ற குப்பைகளை எல்லாம் தேடிக்கொட்டும் தெளிவற்ற தேடல் இயந்திரங்களே இருந்தன. உதாரணத்திற்கு காந்தி என தேடினால் வெறுமனே காந்தி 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 என்ற வார்த்தை ஒரு இணைய பக்கம் முழுவதும் நிரப்பப்பட்டு இருந்தால் அது முதலில் பட்டியலாகி எரிச்சலை கொடுக்கும். பேக்ரப் உதவியோடு அந்த தேவையற்ற பக்கங்களை நீக்கி தேவையானவற்றை மட்டும் பேஜ் ரேங்க் அடிப்படையில் பட்டியலிட்டு கொடுக்கும் தெளிவான தேடல் பொறியை உருவாக்குங்கள் என ராஜீவ் ஆலோசனை கொடுத்தார். அதன் பின் லாரிபேஜ் மற்றும் செர்ஜி பிரின் இருவரும் தூக்கத்தை தொலைத்தனர். இந்த அற்புத ஆய்வுக்காக ஸ்டான்ஃபோர்ட் நிர்வாகம் பத்தாயிரம் டாலர் பணத்தை இவர்களுக்கு கொடுத்தது. லாரிபேஜ் அதனை கொண்டு நவீன கம்ப்யூட்டர்களை வாங்கவில்லை. விலை குறைந்த அதே சமயம் செயல்திறன் மிக்க உதிரி பாகங்களை வாங்கினார். சக்தி மிக்க கணினிகளை தானே உருவாக்கி கொண்டார். ஒவ்வொரு இணையதளத்தையும் மொத்தமாக டவுன்லோட் செய்து வார்த்தை வார்த்தையாக தேடுவது கடினமான, அதே சமயம் நேரம் அதிகம் பிடிக்கும் காரியம் அல்லவா? ஆகவே தளங்களில் உள்ள தலைப்புகளை மட்டும் டவுன்லோட் செய்து அதன் மூலம் தேடினால் சுலபம் என யோசனை சொன்னார் லாரிபேஜ். இருவரும் கருத்து மோதல்களால் முட்டி மோதி தேடலை எளிமையாக்கும் வழிகளை உருவாக்கினார்கள். தேடல் இயந்திரத்திற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று இருவரும் யோசித்துக் கொண்டிருந்தனர். ஷான் ஆண்டர்சன் என்ற நண்பர் பரிந்துரைத்த கூகுள் பிளக்ஸ் என்ற வார்த்தையின் சுருக்கமாக கூகுள் என்ற பெயரை தேர்ந்தெடுத்தனர். இவர்கள் கூகுள் டாட் காம் என்ற பெயரை சூட்ட தீவிரம் காட்டி வந்தனர். ஒன்றாம் எண்ணை தொடர்ந்து நூறு பூஜ்ஜியங்களை கொண்ட எண்ணை குறிப்பதாகும். மேலும் இந்த பெயரை முன்னதாகவே சிலிகான் பள்ளத்தாக்கு பொறியாளரால் பதிவு செய்யப்பட்டு விட்டது. அப்போது அவர் அந்த பெயரை விட்டுத்தர சம்மதிக்கவில்லை. தளத்தின் பெயரை பதிவு செய்யும் போது ஷான் தவறுதலாக கூகுள் டாட் காம் என பதிவு செய்துவிட்டார். ஆரம்பத்திலேயே பிழை, ஆனால் சரித்திர பிழை. கையில் அசாத்திய கண்டுபிடிப்பு ஒன்று இருக்கிறது. அதை திறமையாக வணிகம் செய்து மக்களுக்கு பயன்படும் விதத்தில் பரப்ப வேண்டும். இதில் பணம் கிடைத்தால்தான் ஆய்வை அடுத்த கட்டங்களுக்கு கொண்டு செல்ல முடியும். லாரி பேஜும் செர்ஜி பிரின்னும் ஸ்டான்ஃபோர்டு ஆய்வு படிப்பில் இருந்து விடுமுறை எடுத்துக் கொண்டனர். கூகுளை கவனிக்க களம் இறங்கினர். லாரிபேஜ் கூகுள் தேடல் தொழில்நுட்பத்தை மற்ற இணையதளங்களில் பயன்படுத்தும் வகையில் விற்க முயற்சி செய்தார். அவர் சொன்ன விலை ஒரு மில்லியன் டாலர். தொழில்நுட்பம் சூப்பராக இருக்கிறது, காசுக்கெல்லாம் வாங்க மாட்டோம், தேடல் சேவையை வாங்குவதால் எங்களுக்கு என்ன லாபம் என பலரும் ஒதுங்கிக் கொண்டனர். அந்த சமயத்தில் சன் மைக்ரோ சிஸ்டம்ஸ் நிறுவனர்களில் ஒருவரான ஆன்டி பெக்டல்ஷைமை லாரி பேஜும் செர்ஜி பிரினும் சந்தித்தனர். முட்டாள் தேடல் இயந்திரங்களால் வெறுப்பு அடைந்திருந்த இவருக்கு கூகுள் மிகவும் பிடித்திருந்தது. இதில் நான் முதலீடு செய்கிறேன் என கூகுள் டாட் ஐஎன்சி என்ற பெயரில் ஒரு லட்சம் டாலருக்கு காசோலையை எழுதி கொடுத்து விட்டார். இருவரும் மகிழ்ச்சியில் திளைத்தார்கள். ஆனால் கூகுள் டாட் ஐஎன்சி என்ற ஒரு நிறுவனமே இல்லை, காசோலையை எப்படி பணமாக்குவது என யோசித்தார்கள். இந்த விஷயத்தை சொந்தங்கள் நண்பர்களிடம் சொன்னார்கள். ஆன்டி பெக்டைல்சைமே முதலீடு செய்திருக்கிறாரா என்ற வியப்பில் மேலும் சிறு முதலீடுகள் சேர்ந்தன. கலிபோர்னியாவில் சூசன் என்பவர் சிறு அறையும் கார் பார்க்கிங்கும் சேர்ந்த பகுதியை வாடகைக்கு இவர்களுக்கு கொடுத்தார். பூவா தலையா போட்டு பார்த்து இருவரும் கூகுளில் பதவியை பிடித்துக் கொண்டார்கள். லாரிபேஜ் கூகுள் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் செர்ஜி பிரின் இணை நிறுவனராகவும் பதவி வகித்தனர். இவர்களுடன் மூன்றாவதாக கிரேக் என்ற சக மாணவரும் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு டாப் ஹண்ட்ரட் வலைதளங்கள் என பிசி மேகசின் வெளியிட்ட பட்டியலில் கூகுளும் இடம் பிடித்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கூகுளுக்கு பெரிய அலுவலகம் ஒன்றை அமைத்தார் லாரிபேஜ். பல கட்டங்களில் வடிகட்டி புதிய பணியாளர்களை சேர்த்தார். எந்த விளம்பரமும் இன்றி கூகுளின் பெயர் பரவியது. தினமும் கூகுளில் மட்டும் எழுபது லட்சம் தேடல்கள் இருந்தன. சர்ச் என்ஜின்களின் சூப்பர் ஸ்டாராக கூகுள் உருவெடுத்தது. ஆனால் வருமானம் தேரவில்லை. கூகுளில் விளம்பரங்களை அனுமதிப்பது மட்டுமே வருமானத்திற்கு வழியாக இருந்தது. இணையத்தில் விளம்பரங்கள் என்றாலே லாரி பேஜுக்கு அலர்ஜி. ஆனால் கூகுளின் ஆயுள் நீடிக்க விளம்பரங்கள் தேவை என்ற கட்டாயத்தில் அதை ஒப்புக்கொண்டார். ஆனால் கண்களை உறுத்தாத, யாரையும் தொந்தரவு செய்யாத வரி விளம்பரங்களை மட்டுமே கூகுள் தேடலில் இடம்பெறும்படி பார்த்து கொண்டார்.
இதன் பின் வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக வரத் தொடங்கியது. அதன் அடுத்த கட்ட வளர்ச்சியாக ஃபேஷன் அறிமுகமானது. தேடும் விஷயத்திற்கு ஏற்ப விளம்பரங்களை தேடுவது, அதாவது ஃபேஷன் என தேடினால் அருகில் உள்ள துணிக்கடை, நகைக்கடை ஆகியவற்றின் வரி விளம்பரங்கள் தோன்றும் தொழில் யுக்தி தான் இது. இது கூகுளின் விளம்பர வருமானத்தை அதிகப்படுத்தியது. கூகுள் தேடல் பத்து மொழிகளில் அறிமுகமானது. அடுத்தது பிரவுசர்களில் கூகுள் டூல்பார் அறிமுகமானது. அதாவது எந்த பிரவுசரிலும் கூகுள் பக்கத்திற்கு செல்லாமலே கூகுளை தேட மேற்கொள்ளும் வசதி. முதலில் டூல்பார் குறித்த ஐடியாவை வெஸ்லேசான் என்கிற ப்ராஜெக்ட் மேனேஜர் சொன்னபோது மொக்கை யோசனை என கூறினார் லாரிபேஜ். ஆனால் வெஸ்லே விடாப்பிடியாக டூல்பாரை உருவாக்கி லாரியை இயக்கி பார்க்க சொன்னார். இயக்கி பார்த்த லாரிபேஜ் அசந்து போனார். அதுவரை அதிரடி பாசாக இருந்த லாரிபேஜ் டூல்பார் விஷயத்திற்கு பின் தன் அணுகுமுறையை மாற்றிக்கொண்டார். தன் பணியாளர்களின் புதிய ஐடியாக்களை செயல்படுத்தி பார்ப்பதற்காகவே வாரத்தில் ஓரிரு நாள் நேரம் ஒதுக்கினார். அதன் பின் கூகுள் பல பரிமாணங்களில் மெருகேறத் தொடங்கியது. அமெரிக்காவில் நடந்த இரட்டை கோபுர தாக்குதலின் போது அது குறித்த செய்திகளை தேடி இணையத்தில் நெரிசல் அதிகரிக்க செய்தித்தளங்கள் செயலிழந்தன. அப்போது கூகுள் மற்ற தளங்களின் செய்திகளை எல்லாம் தொகுத்து கொடுத்து உலகை இளைப்பாறச் செய்தது. அந்த கணத்தில் கூகுள் நியூஸ் சேவைக்கான தேவையை உணர்ந்து உடனடியாக அதையும் ஆரம்பித்தார் லாரிபேஜ். தேவையை உருவாக்குவதில் கடினம், ஆனால் தேவைப்படுவதை மக்களின் எதிர்பார்ப்பை விட சில மடங்கு அதிக தரத்துடன் செம்மையாக வழங்கினால் செழிப்பாக ஜெயிக்கலாம். இதுதான் லாரி பேஜின் பிசினஸ் ஃபார்முலா. அதற்காகவே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கூகுள் லேப்ஸை உருவாக்கினார். புதிய புதிய யோசனைகள் கூகுள் தயாரிப்புகளாக அங்கே செயல் வடிவம் பெறத் தொடங்கின. அதே சமயம் அக்கம்பக்கத்தில் தென்படும் ஐடியாக்களையும் கூகுளுடன் இணைக்க லாரிபேஜ் தயங்கவில்லை. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு புகழ்பெற்றுக் கொண்டிருந்த பிளாகர், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வீடியோ பகிர்வுகளால் ஹிட்டடித்துக் கொண்டிருந்த யூடியூப் ஆகியவை சில உதாரணங்கள். இதே சமயத்தில் கூகுள் இமெயில் சேவைக்கான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தன. மற்ற இமெயில் சேவைகளை விட அதிக வேகம், பல புதிய வசதிகள் இரண்டும் முக்கியம் என்பது லாரி பேஜின் கட்டளை. ப்ராஜெக்ட் மேனேஜர் பவுல் ஒருமுறை லாரி பேஜுக்கு ஜிமெயிலை பரிசோதித்து காண்பித்த போது அவர் வேகம் பத்தாது என்றார். லோடாக ஒரு செகண்ட் தானே ஆகிறது என்றார் பவுல். இல்லை, ஆறுநூறு மில்லி செகண்ட் ஆகிறது, அது இன்னும் குறைய வேண்டும் என்றார் லாரிபேஜ். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி ஜிமெயில் களம் இறக்கப்பட்டது. மற்ற மெயில் சேவைக்காரர்கள் ஒரு நபருக்கு இருபது எம்பி, நாற்பது எம்பி என கஞ்சத்தனம் காட்டிய இடத்தில் ஜிமெயில் ஒரு ஐடிக்கு ஒன் ஜிபி காலி இடம் வழங்கி கவனத்தை ஈர்த்தது. பின் அதிலேயே ஜிடாக் என்ற அரட்டை சேவையை கொண்டு வந்தது. அந்த அரட்டை தானாக ஹிஸ்டரியில் பதிவாகிடும் வசதி இருந்தது. வந்த கொஞ்ச காலத்திலேயே ஜிமெயில் உலகம் விரும்பும் உன்னத மெயிலாக ஆட்சியை பிடித்தது. நல்ல லாபத்தில் இயங்க ஆரம்பித்திருந்த கூகுள் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாஸ்டாக் பங்குச் சந்தையில் பங்குகளை வெளியிட்டது. ஆரம்பத்திலேயே சுமார் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் வரை கூகுள் திரட்ட அன்றே லாரி பேஜும் செர்ஜி பிரின்னும் பில்லியனர்கள் ஆனார்கள். சம்பளம் தவிர கூகுளின் பங்குகளையும் வைத்திருந்த நூற்றுக்கணக்கான கூகுள் ஊழியர்கள் ஒரே பகலில் மில்லியனர் ஆனார்கள். Google Books, Google Maps, Google Translate, Google Calendar, Google Chrome என அடுத்தடுத்து ஹிட் அடித்துக் கொண்டிருந்த லாரிபேஜ் பல நாடுகளில் அலுவலகங்களை திறந்தார். இணையத்தில் திசையெங்கும் கூகுள் ஆட்சி பரவ ஆரம்பித்தது. அடுத்ததாக மக்களின் கைபேசிகளில் கூகுளையும் அதன் பிற சேவைகளையும் கொண்டு செல்ல வேண்டும்.
லாரிபேஜ் அதற்கான வேலைகளில் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலேயே இறங்கியிருந்தார். ஆண்ட்ராய்டு ஐஎன்சி நிறுவனம் மொபைல்களுக்கான எளிய ஆபரேட்டிங் சிஸ்டமை உருவாக்கும் பணிகளில் இருந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கூகுள் ஆண்ட்ராய்டை வாங்கியது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வெளியான ஆப்பிளின் ஐபோன்கள் பெரும் பரபரப்பை உருவாக்கின. ஏனெனில் ஆப்பிள் போனின் விலை அதிகம். எளியவர்களின் மொபைலிலும் கூகுளின் சிறப்பை காண நினைத்த லாரிபேஜ் ஆண்டி ரூபின் என்பவரோடு இணைந்து உழைத்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போனை சந்தையில் களம் இறக்கினார். அன்று முதல் இன்று வரை ஸ்மார்ட் போன்களின் உலகம் ஆண்ட்ராய்டு வசம். வெறும் தேடல் இயந்திரமாக தொடங்கிய கூகுளின் தேடல்கள் எல்லையற்று விரிவடைந்து கொண்டே செல்கின்றன. இன்று மட்டுமல்ல, இனி என்றும் கூகுளின்றி அமையாத உலகு என அழுத்தமாக நிரூபித்திருக்கிறார் லாரிபேஜ். லாரி பேஜுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. அது கூகுளின் தயாரிப்புகளை உலக மக்கள் அனைவரும் ஒரு நாளைக்கு இருமுறையாவது உபயோகிக்க வேண்டும் என்பதுதான். எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்க வேண்டும். அந்த தொழில்நுட்பம் எல்லோரிடமும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அழகாகவும் அதே அளவு வீரியத்துடனும் உருவாக்கும் தொழில்நுட்பத்தை மக்கள் தங்கள் டூத் பிரஷை போல ஒரு நாளைக்கு இருமுறை பயன்படுத்த வேண்டும் என்று கனவு கண்டார். ஜி ஃபார் கூகுள் என்பது போல மற்ற எழுத்துக்களுக்கும் கூகுளின் தயாரிப்புகளை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்துடன் கூகுளின் கிளை நிறுவனமான ஆல்பபெட்டை உருவாக்கினார்கள் லாரி பேஜும் செர்ஜி பிரின்னும். ஆல்பாபெட்டையும் கூகுளையும் திறமையான ஒருவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என நினைத்த இருவரும் நீண்ட ஆலோசனைக்கு பிறகு கூகுளில் பணிபுரிந்து வந்த இந்தியரான சுந்தர் பிச்சையிடம் ஒப்படைக்க முடிவு செய்தனர். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பணியில் சேர்ந்தது முதல் கூகுள் நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் பாடுபட்ட சுந்தர் பிச்சையை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி கூகுளின் சிஇஓவாக பணியில் அமர்த்தினர். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு லூசிண்டா சவுத்வொர்த் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் லாரிபேஜ். தற்போது அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். லாரி பேஜுக்கு பல வருடங்களாக குரல் வளையில் பிரச்சனை உண்டு. அந்த பிரச்சனையினால் மீட்டிங்கில் சில முறை பேச முடியாமல் போனதும் உண்டு. கூகுளின் சிஇஓ லாரிபேஜ் இன்று உலகின் சக்திமிக்க தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் மற்றும் கண்டுபிடிப்பாளராகவும் அடுத்த இலக்காக செயற்கை அறிவுத்திறன், அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த ப்ராஜெக்டுகளில் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் எடுத்த முடிவுகளில் தோல்விகளும் நஷ்டங்களும் சர்க்கல்களும் உண்டு. இதை அவர் எதிர்கொண்டதால் மட்டுமே இன்று உலகின் மாபெரும் மனிதராக உள்ளார். புதிய யோசனையின் வெற்றி வாய்ப்பை மட்டும் பாருங்கள். யோசனை சொல்பவர்களின் வயதையோ அனுபவத்தையோ ஆராயாதீர்கள். எப்போதும் போட்டியாளர்களை கவனத்தில் கொள்ளாதீர்கள். தேவைகளை உருவாக்காதீர்கள். தேவைக்கேற்ற கண்டுபிடிப்புகளை உருவாக்குங்கள். பலனளிக்காது என உறுதியாக தோன்றும் விஷயத்தோடு மல்லுக்கட்டி நேரத்தை வீணாக்காதீர்கள். சிறந்த கண்டுபிடிப்புகள் கவனம் பெறும். ஆனால் உன்னதமான கண்டுபிடிப்புகளை உலகை ஆளும். உங்கள் திட்டத்தை நீண்ட காலத்திற்காக தீட்டுங்கள். சவால்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து பதவியில் அமர்த்தி நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்லுங்கள். மாற்றங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளை பின்பற்றுங்கள். Follow your dreams. இதுவே லாரி பேஜின் பிசினஸ் தந்திரங்கள்.